ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்னா, முதல்ல சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க. oct-9 சிம்மத்திலேருந்து கன்னிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் 2 வரைக்கும் கன்னியிலேயே தான் நீச்சம் பெற்று பார்த்தீங்கன்னா நீச்ச பங்க யோகம் அப்படின்றது ஒன்று அடையிறாரு. நீச்ச பங்க யோகம்னா என்ன? பொதுவாக 18 என்ன ஆகுது, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு போயிடுறான். அப்ப சுக்கிரன் தனிச்சு நீச்சம் பெற்று 5ஆம் பாவத்துல இருக்கா. அப்ப தனிச்சு நீச்சம் பெற்று 5ஆம் பாவத்துல இருக்கான். அதுக்கு மேல oct-18 வரைக்கும் சனியினோட வக்ர பார்வை இந்த சுக்கிரன் பிளஸ் சூரியன் காம்பினேஷன்ல 5ஆம் பாவம் சுக்கிரன் ஆல்ரெடி அவரோட பலன் சொல்லிட்டேன். பொதுவாக சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு 1க்கு 6க்கு அதிபதி. அவரு 5ஆம் பாவத்துல நீச்சம் அடைஞ்சு இருந்தாலும் என்னை நான் அழகுபடுத்திக்கிறேன் அப்படின்ற விஷயம் நீங்க வந்து மேற்கொண்டு செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம், பெருசா யாரையும் பகச்சிக்க வேண்டாம், முக்கியமா பெண்கள். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி பலன்னா சுக்கிர பகவானோட பொசிஷன், அவர் என்ன பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், அதனால் வரக்கூடிய பலன்கள் மட்டும் சொல்ல போகிறோமா, இல்லை மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து சொல்ல போகிறோமா அப்படின்னா ஆஸ் யூஷுவல் மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் சேர்த்து தான் சொல்ல போகிறோம். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்னா, முதல்ல சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க. oct-9 சிம்மத்திலேருந்து கன்னிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் 2 வரைக்கும் கன்னியிலேயே தான் நீச்சம் பெற்று அமர்றார். இப்போ நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ நம்மளோட ராசி அதிபனாச்சே, அவன் வந்து நீச்சம் பெற்று கன்னியில உட்கார்றானே. கன்னின்றது நம்மளுக்கு 5ஆம் பாவம் இல்லைங்களா? அப்ப 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல நீச்சம் பெற்று அமர்றானே, நம்மளுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க. இருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நம்ம ரெண்டு விதமா வந்து பிரிச்சுக்கலாம். ஒன்று அக்டோபர் மாதம் 18 வரைக்கும், இன்னொன்று அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2 வரைக்கும் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அக்டோபர் மாதம் 18 வரைக்கும் என்ன ஆகுது, 5ஆம் பாவத்துல சுக்கிரன், அதாவது கன்னியில சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. கூட சூரியன் இருக்காரு. சூரியனோட சுக்கிரன் சேரும் போது இது வந்து பாத்தீங்கன்னா நீச்ச பங்க யோகம் அப்படின்றது ஒன்று அடையிறாரு. நீச்ச பங்க யோகம்னா என்ன? பொதுவா நீச்சம்னா என்ன? அவர் பெருசா அவர் வந்து பாசிட்டிவ் ஒரு வைப்ஸை கொடுக்க மாட்டாரு, பாசிட்டிவ் வந்து பலன்களை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். ஆனா நீச்ச பங்க யோகம் அப்படின்னும் போது பெருசா நெகட்டிவ் பலன்களை கொடுக்க மாட்டாரு, ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆயிடுறாரு அப்படின்னு அர்த்தம். சரி, இப்ப 5ஆம் பாவத்துல சூரியனுடன் சுக்கிரன் நீச்சம், இது என்ன மாதிரி ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, இது வந்து பாருங்க பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரனும் சூரியனும் அப்படின்னும் போது நம்ம பிள்ளைங்க ரொம்ப ஆளுமையா இருப்பாங்க, ரொம்ப ஆளுமையா இருப்பாங்க. பிள்ளைங்க வந்து பாருங்க நிறைய வந்து எனக்கு அது வேணும் இது வேணும் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நிறைய செலவு வைப்பாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் மன கஷ்டம் அப்படின்றது வரலாம், ஓகேங்களா? அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அதை வியாபாரம் பண்றோம் அப்படின்னா அந்த ஒரு அமௌண்ட் வந்து பாருங்க நம்மளுக்கு ரொம்ப திருப்திகரமா இருக்காது, அப்படியும் வரலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் உண்டு. பட் பெரிய லெவல்ல கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சரி, இப்போ இது oct-18 வரைக்கும் ஓரளவுக்கு இருக்கும். oct-18 என்ன ஆகுது, சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு போயிடுறான். அப்போ சுக்ரன் தனிச்சு நீச்சம் பெற்று 5ஆம் பாவத்தில் இருக்கா. அப்போ தனிச்சு நீச்சம் பெற்று 5ஆம் பாவத்தில் இருக்கான். அதுக்கு மேலே oct-18 வரைக்கும் சனியனோட வக்ர பார்வை இந்த சுக்ரன் பிளஸ் சூரியன் காம்பினேஷன்ல இருக்கு. அப்போ பிள்ளைங்க கொஞ்சம் முரட்டுத்தனமாக அடமெண்ட்டாக நம்ம கிட்ட பிஹேவ் பண்றது, பேசினா எய்த்து எய்த்து பேசுறது, சண்டை போட்டால் திருப்பி சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்க பெண்கள் நமக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம ஒரு சூழ்ச்சி செய்வாங்க. அதுக்கான ஒரு பிராப்தமும் உண்டு, அதுக்கான ஒரு சான்ஸும் இருக்கு. அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்க பெண்களால் நமக்கு கொஞ்சம் மனக்கஷ்டம், மனசஞ்சலம் இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. எங்க கணவரோட வீட்டில் இருக்க பெண்கள்ங்க எங்க பிள்ளைங்க கெட்டுறதுக்கு காரணமே அவங்க தாங்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது வந்து பாருங்க அக்டோபர் மாதம் 18 வரைக்கும். oct-18 சூரியன் வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் பாவத்துக்கு போயிடுறாரு. சனியினோட வக்ர பார்வை இந்த நீச்ச சுக்ரன் மேல இருந்து இது வந்து பாத்தீங்கன்னா நீங்கிடுது. இப்ப என்ன ஆகும், சுக்ரன் மட்டும் நீச்சம் பெற்று அமர்றார். அப்ப எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா அதை வியாபாரம் பண்றதுல பிரச்சனை நிறைய. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா oct-18 வரைக்கும் ஒரு 20% இம்பேக்ட், oct-18க்கு மேலே 50 to 60% impact. என் குழந்தைங்களுக்கு வந்து பாருங்க, எங்கள் சொந்தக்காரங்களே பொம்பளைங்களே, முக்கியமாக என் நாத்தனாரே என் மாமியாரே என் குழந்தை வந்து எனக்கு எதிரியாகிறதுக்கு காரணமாக இருக்காங்க. சொல்லி சொல்லி கொடுத்து என்னை ஆக விடாமல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நிறைய குடும்பத்தில் இருக்கிறது தான். இந்த காலகட்டம் அது எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து இருக்குது, அதை ஒரு அம்மா வாங்குறாங்க, மற்ற ரேட்டை விட நான் கஷ்டத்தில் இருக்கேன்னு என் பல்லு பிடிச்சி ரொம்ப கம்மியான ரேட்டு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சில பல விஷயங்கள். கொஞ்சம் வந்து பாருங்க கை கடிக்கிற மாதிரி இருக்குது, வியாபாரம் பண்ணுறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் என்னோட சூழ்நிலை பெருசாக சாதகமாக இல்லை, அதனால நான் வியாபாரம் பண்ணுறேன் இப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் அமையும். அதே மாதிரி குழந்தையின்மைக்கு நம்ம வைத்தியம் இதெல்லாம் பண்ணோம்னா அந்த வைத்தியம் ஃபெயிலியர் நோக்கி போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது எல்லாருக்கும் கிடையாதுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதனையும் பார்க்கணும். இது கோச்சார பலன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறவங்களா ஐயோ ஃபெயிலியர் நோக்கி போயிடுமாமே தீபார்லான்னு சொன்னாங்களே அதனால நம்ம வைத்தியம் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் வந்து நிறுத்திடாதீங்க. ஏன்னா ஆஸ் அ மெடிக்கோவாக நான் சொல்கிறேன், நம்ம இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. அதனால ஸ்கிப் பண்ணாதீங்க, ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த oct-18 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் புதனும் செவ்வாயும் இருக்காங்க. அப்போ நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரிஸ், வண்டியில் போகிறது, விழறது, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள். சும்மா சாதாரணமாக போனங்க, சும்மா தடுக்கி விழுந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆகி போச்சுங்க, இந்த மாதிரிலாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் காஷியஸாக போங்க. அதே மாதிரி மருத்துவ செலவு அப்படின்னு வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு, அதுலேயும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. oct-18 இந்த காம்பினேஷனோட சூரியனும் வந்து இணைஞ்சிடுறார். அப்போ சூரியனும் வந்து இணையும் போது நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனை, தலைவலி, மைக்ரேன், ஒத்த தலைவலி, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், நான் முன்னமே சொன்ன மாதிரி இதெல்லாம் சேர்ந்து வந்துட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இதெல்லாம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க.
அடுத்த பிளானட்ரி பொசிஷன் என்ன? 10ல் ராகு, 10ல் தொழில் ஸ்தானத்தில் ராகு. என்ன தொழில்னாலும் செய்யுங்க, அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுக்கு சுயம் ராகுவே கேரண்டி. தொழிலில் பிரம்மாண்டங்க, அட் the same time தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல வில்லங்கம் வருமே, பிரச்சனை வருமே, சின்ன சின்ன குழப்பங்கள் வருமே, ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் வருமே. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் அதை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் அப்படின்றதுக்கு. ஸோ ராகுனால வரக்கூடிய கெடுபலங்களை தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் சனி. பொதுவாக லாபஸ்தானத்தில் சனி அப்படின்னும் போது நல்லா சம்பாதிக்கலாம், எக்ஸ்ட்ராடினரி ப்ராஃபிட் வருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, லாபத்தை கொடுக்க போகிறவன் யாரு? சனி பகவான். நீ கடின உழைப்பாளியா இருக்க அப்படின்னா உனக்கு அபரிவிதமான லாபத்தை சனி பகவான் கொடுப்பான். அதுல எந்த விதமான டவுட்டும் வேண்டாம், புரியுதுங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப சனி வந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27க்கு மேல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. நவம்பர் 27க்கு மேல the game starts again அப்படின்ற மாதிரி சனி ஓட ஆரம்பிப்பார். இது வரைக்குமே அவர் ஒன்றும் கொடுத்த பாடில்லை. நவம்பர் 27க்கு மேல என்னத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. எனக்கும் இது வரைக்கும் இன்னும் கொடுக்கல. பட் பியாண்ட் that நான் சனி தசையிலேயே இருக்கேன், ஓகேங்களா? பட் பியாண்ட் that சாலிடாக அவர் கொடுப்பாரு, நம்புங்க. அடுத்த 2 வருஷம் ரிஷபம் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ நம்புங்க, ஓகேங்களா? கவலையே படாதீங்க. வெயிட் அண்ட் வாட்ச், கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கிட்ட இன்னும் 2 வருஷம் தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? அதுவும் சனி தசையில் இருக்கீங்க, ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் படிப்பினைகள் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுப்பார் சனி பகவான். பட் பியாண்ட் that இந்த 2 வருஷம் நம்ம கையில இருக்கு, மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 2ஆம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். ரிஷபராசி அன்பர்கள் எது கிடைச்சிச்சோ கிடைக்கலையோங்க, ஆல்மோஸ்ட் எல்லா ரிஷபராசி அன்பர்களோட ஃபேமிலிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இழந்த ஒரு சொந்தத்தை நீங்கள் மீட்டெடுத்திருப்பீங்க. அது வந்து அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், மாமியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சொந்தம் உங்க கூட வந்து இணைஞ்சிருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இது நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லும். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானம் வாக்கு வந்து பாருங்க, பெருசாக யாருக்கும் கேரண்டி கொடுக்காதீங்க. ஏன்னா குரு உட்கார்ந்துருக்காரு. அட் the same time வந்து தனப்பிராப்தி, அவர் காசு பணம் வசதியும் கொடுப்பாருங்க. அது இன்னும் பெரிய லெவலில் வரல அப்படின்னாலும் நிறைய பேருக்கு பெரிய லெவலில் காசு பணமும் வந்திருக்கு. ஆனால் இழந்த சொந்தத்தை நம்ம மீட்டெடுத்திருக்கீங்க. புதுசாக நம்ம வாழ்க்கையில சொந்தம் அப்படின்றது வந்திருக்கு. நமக்குள்ளேயும் ஒரு சந்தோஷம் சொந்தத்தினால அப்படின்றது நிறைய பேருக்கு வரதான் செஞ்சிருக்கு. இது நம்மளால மறுக்கவே முடியாது. oct-18 வரைக்கும் 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். oct-18 குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாகி கடகத்துல வந்து உச்சம் பெற்று அமர்றார். உச்சம் பெற்று அமர்ந்து அவரோட உச்ச பார்வை அப்படின்றதுக்கு முக்கியமா சனி மேல படியுது. அப்ப சனியனோட வக்ர பார்வை அப்படின்றது நல்லிஃபை ஆகுது. அப்ப 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு. என்னங்க குரு 3ல போய் மறையிறாரு, ஏங்க கவலைப்படுறீங்க? குரு 3ல போய் மறையிறாரு அப்படின் போது நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ரிஷபம் சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். குரு உங்களுக்கு நிறைய நல்லது செய்யக்கூடிய கிரகமா அப்படிலாம் இல்லை. அப்ப அவர் போய் மறையிறாரு அப்படின் போது நம்ம ஏன் கவலைப்பட வேண்டாம்? கவலைப்படணும், யோசிச்சு பாருங்க, கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. பட் பியாண்ட் that அவரோட பார்வை அப்படின்றது உச்ச பார்வை நிறைய நல்ல விஷயத்தை ரிஷபத்துக்கு கொடுக்க தான் போகுது. திடீர் தன பிராப்தி அப்படின்றதும் கொடுக்க தான் போகுது. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறத விட மூணாம் பாவம் இன்னும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நல்லது செய்யும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் நாலாம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்தில் கேது. எனக்கும் எங்கள் அம்மாக்கும் பெருசாக ஒத்து வரவே இல்லைங்க. எங்கள் அம்மா விட்டு நான் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. எங்கள் அம்மா கூடவே இருந்தாலும் நானும் எங்கள் அம்மாவும் பிரிஞ்சு இருக்க மாதிரியே ஒரு சூழ்நிலை தான் வருது. எங்கள் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள்ன்றது இருக்குது. இதெல்லாம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் இருக்கும் தான். பட் பெருசாக கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், அதுலேருந்து மீண்டு வந்துருவாங்க. எனக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. நான் வேலை நிமித்தமாக போகிறேன், ஒரு பிஸ்னஸ் வைடாக போகிறேன், இல்லைன்னா டூருக்காகவாது போகிறேன். இப்படி ஒரு பிராப்தம் நிறைய பேருக்கு வருங்க. இது ஏறக்குறைய 2026 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பகுதி வரைக்குமே இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே அஞ்சாம் பாவம் சுக்ரன், நான் ஆல்ரெடி அவரோட பலன் சொல்லிட்டேன். பொதுவாக சுக்ரன் வந்து பாருங்க, உங்களுக்கு 1க்கு 6க்கு அதிபதி. அவர் அஞ்சாம் பாவத்தில் நீச்சம் அடைஞ்சு இருந்தாலும் என்னை நான் அழகுபடுத்திக்கிறேன் அப்படின்ற விஷயம் நீங்கள் வந்து மேற்கொண்டு செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம், பெருசாக யாரையும் பகச்சிக்க வேண்டாம், முக்கியமாக பெண்களை பகச்சிக்க வேண்டாம். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத காசிப் யாராவது உங்ககிட்ட வந்து பேசினா கூட உன்னை பற்றி நீ பேசு, என்னை பற்றி நான் பேசுகிறேன், மற்றவங்களை பற்றி பேசாத அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னீங்களான்னா இந்த சுக்கிர பயிற்சி நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாங்க இந்த சுக்கிர பயிற்சிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க. எனக்கு என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோ விஷயமும் எனக்கு அப்படியே நடக்குமா, இல்லை பகுதி நடக்குமா, இல்லை சுக்கிரன் எனக்கு வேற என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு, இல்லைங்க இன் ஜென்ரல் நான் ஹாரோஸ்கோப்பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.